ஓம் நம
<laughs> பக்தனே ராமா,
யாரது?
நீ யாரை வணங்கினாயோ அதே முக்கண் படைத்த ஈசன் ஜோதி வடிவமாக காட்சி தருகிறேன் பார். ஓம் நமச்சிவாய நமது.
நான் வணங்கி ஈசனா, ஈசா, பரமேசா, கைலை வாசா, அடியேனை வாழ்த்த வேண்டும் சுவாமி, வாழ்த்த வேண்டும் சுவாமி.
பக்தனே ராமா, காடுமலை மேடுகளை கடந்து வந்து சிறு பிள்ளை பயமறியாமல் இந்த கைலாயத்திலே அவனே அவனே என்பதை விடுத்து சிவமே சிவமே என்று துதித்து வருகிறார்.
சுவாமி சுவாமி,
ஊன் உறக்கமில்லாமல் அள்ளும் பகலும் 60 நாளினையும் இந்த சிவத்தை துதித்ததா உன் தபத்துக்கு மெச்சினே.
மிக்க மகிழ்ச்சி சுவாமி, மிக்க மகிழ்ச்சி சுவாமி.
பக்தனே ராமா, என்ன வரம் வேண்டும் கேள், தடையில்லாமல் தருகிறேன்.
சுவாமி, சுவாமி, உங்களையே நான் வணங்கிக் கொண்டு வருகின்றேன். எனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்கின்றீர்கள் சுவாமி. இந்த உலகத்திலே தர்மத்தை காத்து அதர்மத்தை அழிக்க வேண்டும் சுவாமி.
<laughs> என்ன ஒரு பெரும் பக்தி! என்னை கோரும் பக்தர்கள் அனைவரும் தான் வாழ்வதற்காக வரத்தை பெறுவார்கள்.
உண்மைதான் சுவாமி.
இந்த உலக நன்மைக்காக அதர்மங்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட இந்த ஆண்டவனை வேண்டி வணங்கியிருக்கிறார். உன் தபத்துக்கு மெச்சி என் கரத்தில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை உனக்கு நான் பரிசாக அளிக்கின்றேன்.
அப்படியா சுவாமி? அப்படியே ஆகட்டும்.
ஓம் நமச்சிவாய நமக.
நமச்சிவாய நமக. ஓம் ஓம் நமச்சிவாய நமக. சுவாமி,
என் கரத்தில் இருந்த பரசு என்ற ஆயுதத்தை உனக்கு நான் பரிசாக அளித்திருக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி சுவாமி.
பக்தனே ராமா, உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை உனக்கு வைத்த பெயர் என்ன?
சுவாமி, ராமன்
இந்த பரமனிடத்திலே பரிசாக நீ பெற்ற அந்த ஆயுதத்தின் பெயர் என்ன?
பரசு சுவாமி.
<laughs> பரசு என்ற ஆயுதத்தை பரிசாக பெற்றதால் இன்று முதல் இந்த பாமர மக்கள் உன்னை பரசுராமன், பரசுராமன், பரசுராமன்.
பரசுராமன்.
ஜெய் சம்போ மகாதேவா.
மிக்க மகிழ்ச்சி சுவாமி. ஆஹா,
இந்த பரசு என்ற ஆயுதத்தை எதற்காக கொடுத்திருக்கிறேன் தெரியுமா?
எதற்காக சுவாமி
இந்த உலகத்திலே அதர்மங்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவது இந்த பரசு என்ற ஆயுதத்தை பரசுராமனாக உனக்கு பேர் சூட்டி இந்த ஆயுதத்தை பரிசாக அளித்திருக்கிறேன்.
அழித்து? மிக்க மகிழ்ச்சி சுவாமி. ஆஹா, ஈசா, கைலை வாசா, என்ன காட்சி, என்ன திருக்காட்சி.
ஓம் நமச்சி.
அந்த ஈசன் எனக்கு வரம் கொடுத்து விட்டார். பரசு என்று சொல்லக்கூடிய ஆயுதத்தை எனக்கு வரமாக கொடுத்து விட்டார். இப்பொழுது இந்த நற்செய்தி என் தந்தையிடம் அல்லவா உரைக்க வேண்டும். அப்பா,
மகன் இன்று வருவான், காத்திருக்கிறார்.
தந்தையே, அப்பா, மலரடியை பணிந்தே.
வா மகனே வா.
அப்பா,
மலரடியை பணிந்து
மங்கள மங்கள ஆட்சி, மங்கள மங்கள ஆட்சி, மகிழ்ந்தே அருள்வீர் ஆசி, மலரடியை பணிந்தே.
பணிந்த அப்பா.
தாயினும் சிறந்தோர் கோவிலும் இல்லையே, தந்தை சொல் மிக்கதோர் மந்திரம் இல்லையே.
தாயினும் தீர்ந்ததோர் கோவிலும் இல்லையே, தந்தை சொல் மிக்கதோர் மந்திரம் இல்லையே,
தாயினும் சிறந்தோர் கோவிலும் இல்லையே, தந்தை சொல் மிக்கதோர் மந்திரம் இல்லையே. ஆயிரம் உறவில் மறந்தவர் இல்லையே,
ஆயிரம் உறவினில் மறந்தவர் இல்லையே,
ஆயிரம் உறவினில் மறந்தவர் இல்லையே. அன்னையும் தந்தையும் தானே உயர்தரு தெய்வம் தானே.
மலரடியை பணிந்த
உன் இளைய மகன் ராமனின் வாழ்த்துங்கள் தந்தையே, வாழ்த்துங்கள் அப்பா.
மகனே ராமா, ஆசி ஆசி ஆசி.
அப்பா மிக்க மகிழ்ச்சி அப்பா.
வாழ்க மகனே வாழ்க. மகனே,
அப்பா, கைலாயம் சென்று அந்த சிவனிடத்திலே வரம் பெற்று விட்டேன் தந்தையே.
என்ன வரம் பெற்றாய் மகனே?
இதோ பார்த்தீர்களா, பரசு என்று சொல்லக்கூடிய ஆயுதத்தை நான் வரமாக பெற்றுவிட்டேன்.
ராமா, பரசு என்ற ஆயுதத்தை வரமாக சிவனிடத்திலே பெற்றிருக்கிறாய்.
உண்மைதானப்பா.
இந்த பரசு மகிமை என்னப்பா?
அப்பா, தர்மத்தை காத்து அதர்மத்தை அழிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்பு என் பெயர் ராமன். இந்த பரசு என்று சொல்லக்கூடிய ஆயுதத்தை எனக்கு வரமாக தந்ததால் பரசுராமன், பரசுராமன் அப்பா.
பலே பலே ராமா, பலே ராமா, நீ பெற்ற பேரு நான் பெற்ற பேரப்பா. ஆஹா ஆஹா, பரமணி மனமகிழ்ந்து பரசு என்ற கோடாரி உனக்கு ஆயுதமாக தந்திருக்கிறேன்.
உண்மைதான் தந்தையே.
தாய் தந்தை இட்ட பெயர் ராமன்.
ராமன்
அந்த பகவான் ஆகிய சிவன் இட்ட பெயர் பரசுராமன். பரசுராமன். ஆஹா ராமா, இது என்ன வேலை செய்யக்கூடியது?
அப்பா, தர்மத்தை காத்து அதர்மத்தை அழிக்க வேண்டும் அப்பா.
பலே பலே ராமா, தர்மத்தை காக்க வேண்டும், அதர்மத்தை செய்ய வேண்டும்.
உண்மைதான்.
அதுதான் நீதான் செய்ய வேண்டும் என்பதற்காக தான் பரசு என்ற கோடாரியை பரமன் உனக்கு தந்திருக்கிறார்.
அப்படியா அப்பா?
மகனே, உள்ளத்திலே ஒரு கேள்விப்பா, சந்தேகம் ஏற்பட்டு
உங்களுக்கா? உங்களுக்கு சந்தேகமா?
ஒவ்வொரு நாளும் அந்த சந்தேகம் என்னை குத்தி குத்தி கிடக்கிறது.
ஐயோ அப்பா, என்னப்பா உரைக்கிறீங்க தந்தையே?
நான் ரணகளத்திலே வேதனை பட்டு கொண்டிருக்கிறேன் அப்பா, பட்டு கொண்டிருக்கிறேன்.
என்னப்பா ஆனது உங்களுக்கு அப்பா?
தண்ணீரிலே இருக்கும் மீனை எடுத்து தலையிலே போட்டா எப்படி துடிக்குமோ அதுபோல் துடிக்கிறேன் அப்பா.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம் அப்பா?
என் கேள்விக்கு நீதான் பதில் சொல்ல வேண்டும்.
ஆகட்டும் அப்பா.
ஒரு பெண்ணானவள் பிறந்து பருவம் அடைந்து மாற்றான் ஒருவனை மணந்து இல்லறத்தில் ஈடுபட்டு 5 பிள்ளைகளை பெற்ற பிறகு கட்டிய கணவனை மறந்து மாற்றான் ஒருவனை மனதால் நினைத்த பெண்ணுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் சொல்.
பெண்ணானவள் பிறந்து பிறகு அப்பா திருமணம் முடிந்து 5 பிள்ளைகளை பெற்றெடுத்து கட்டி கணவனை மறந்து மாற்றான் ஒருவன் மீது ஆசைப்பட்டார். அந்த கொடியவளுக்கு என்ன தண்டனை தெரியுமா? அவள் சிரசை வெட்ட வேண்டும் அப்பா.
பலே ராமா பலே. யாராக இருந்தாலும், உன்னை பெற்ற தாயாக இருந்தாலும்.
யாராக இருந்தாலும். அப்பா என்னப்பா ஒரு கேள்வி?
கேள்வி கேள்வி கேள்வி.
என் தாயாக இருந்தாலும் இந்த தண்டனை தான் அப்பா.
சத்தியம்.
என்னப்பா சொல்கின்றீர்?
சத்தியம் என்னப்பா?
உங்கள் பிள்ளை அல்லவா, நான் சத்தியம் செய்தால்தான் உங்களுக்கு நம்பிக்கை வருமா அப்பா?
உன் தந்தை அல்லவா? கேட்பது உன் தந்தை அப்பா. சிறுபிள்ளை சிறுபிள்ளை வெல்லாமை வீடு வராதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நீ சிறு பிள்ளை செய்கிறேன்னு சொல்லிட்டு முடியாதுன்னு பட்டுட்டா அங்கே என்ன ஆகும்? சத்தியம் சத்தியம்.
அதனால் சத்தியம் செய்து தர வேண்டுமா அப்பா? கடல் எல்லாம் வற்றினாலும்
பலே.
கல்மாரி பொழிந்திட்டாலும்
ஆஹா ஆஹா ஆஹா.
கடல் எல்லாம் வற்றினாலும் கல் மாறி போய்திட்டாலும் அப்பா அப்பா ஆ
அப்பா, கடல் எல்லாம் வற்றினாலும் கல்மாரி பொழிந்திட்டாலும் மலையெல்லாம் தகர்த்திட்டாலும் மடலோடு கிரி சாய்ந்திட்டாலும்
சாஞ்சிட்டாலும் ஆ ஆ
படமெடுத்தரவம் தீண்டி, படமெடு தரவம் தீண்டி எந்த பாதனில் மடிந்திட்டாலும் திடமுடன் எந்தன் வாயில் பொய்மொழி தவறாதப்பா.
பொய்யுரை தவறேன் ஐயா அப்பா அப்பா.
அப்பா, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி தடையில்லாமல் செய்து முடிக்கின்றேன் அப்பா. இதுவே சத்தியம் அப்பா, சத்தியம் அப்பா.
மகனே ராமா, மனம் குளிர்ந்ததை முன்னோர் ஒருவர் முனிவருக்காக செய்து கொடுத்த சத்தியம்.
அந்த சத்தியத்தை உன் தந்தைக்கு செய்து கொடுத்திருக்க.
உண்மைதானப்பா,
கடல் நீர் வெற்றினாலும் வெற்றலாம், கல்லாக மாறி மழை பொழிதாலும் போயிடலாம், மலை தூள் தூளா போலாம், அந்த மலையே சரிஞ்சு கை விழலாம், அரபம் என்று சொல்லக்கூடிய பாம்பு தீண்டி உயிர் போனாலும் போலாம். அப்ப கூட நான் பொய் சொல்ல மாட்டேன்.
உண்மைதானப்பா,
இல்லை என்ற வார்த்தை வராது.
நிச்சயமாக.
அப்பா, இதுவே சத்தியம். கட்டிய கணவனை மறைத்து மாற்றான் ஒருவன் மனதால் நினைத்தவன் யார் தெரியுமா?
யாரப்பா அந்த சதிகாரி?
அவன் தான் உன் தாய்.
ஐயோ அப்பா, அப்பா, என்ன வார்த்தை உரைத்து விட்டதப்பா?
உன் தாயடா, தாயல்ல, அவள் ஒரு பேய், பிடாரி, பிசாசு, செவிடியா, நடத்து கட்டவனா, நடத்து கட்டவோ.
என்னை பெற்றெடுத்த தாயா? ஐயோ அப்பா, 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 வேண்டாம் அப்பா, அப்பா, ஐயோ
அவ உயிரோடு இருக்க கூடாது. அவளை தாயின்னு சொல்லாத, வெட்டி எறிய வேண்டும். என்ன சொல்றேன்?
அப்பா, என்னால் முடியாதப்பா, என்னால் முடியாதப்பா, அப்பா,
என்னடா சொல்ற? முடியாதா? முடியாதா? ஆனா மன்னன் மகன் என்று என கொண்டு தந்தை வந்தவனப்பா. மன்னன் மகன் என்று என
அப்பா,
சொன்னால் அடித்து விடுமா?
அப்பா, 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 என்னை பெற்றெடுத்த தாயா இந்த தவறு?
தாயில் சொல்லாதே, செவிடியாடா.
அப்பா வேண்டாம் அப்பா, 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 வேண்டாம் அப்பா, கோபப்படாதீர்கள் அப்பா, அப்பா, கோபப்படாதீர்கள் அப்பா.
காலை பிடிக்காதே, காலை பிடிக்காதே, காலை பிடிக்காதோ, காலை பிடிக்கலையே காலவன். என்ன சொல்றேன்? கோபப்படாம எப்படா இருக்கிறது?
தந்தையே அப்பா, தனிகர் இல்லாதே அப்பா உன் பெருமைக்கு தகுமோ தலைவா, அகமே குளிர்வாய்.
பங்கு ஏற்பட்டு போச்சுடா, பங்கம் பாவம் மட்டும் மனசு வலிக்குது.
அப்பா எந்தன் பிழை பொறுப்பே.
தாத்தா பாடுபடுறீங்களே தவிர அப்படி என்ன
அப்பா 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 ஆ.
வேண்டாம் அப்பா, அப்பா, அப்பா. மண்ணுலகோர் உமை வசை மொழியார் மார்கோ.
அந்த வசமை எனக்கு வரக்கூடாது.
அப்பா,
அதனால தான் நீ அவளை வெட்டணும்.
மண்ணுலகோரும்மை பசை மொழியாமார்க்கும்
மண்ணுலகோருமை வசை மொழியார் மார்கோ தகுமோப்பா அகமே புரிவா.
அப்பா உந்தனின் சினம் தவிர்ப்பேர் ஆகுமோ பெண் சினம் அதை மறப்பீர். அப்பா உந்தன் சினம் பொறுப்பே.
அப்பா வேண்டாம் அப்பா.
போடா போடா.
தந்தையே, தாயை சிறந்ததோர் கோவிலும் இல்லை அப்பா.
என்னப்பா
தாயை சிறந்ததோர் கோவிலும் இல்லை அப்பா.
என்ன அழகா சொல்றப்ப.
தாய் சிறந்தை நான் வெட்ட மாட்டேன்.
தாயில் சிறந்ததோர் கோவிலும் இல்லை என்ற வாசகத்தை கற்றுக் கொடுத்த ஆசான் தத்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற வாசகத்தை சொல்லிக் கொடுக்கலையா?
ஆசா கற்றுக் கொடுத்தாரப்பா.
அது மட்டும் என்ன, ஆத்துல போகணுமா?
அப்பா
அப்பா பழமொழி ஆத்துல போனா அம்மா பழமொழி நடுவுல நிக்கணுமா? அது மட்டும் நிக்கணுமாடா?
தந்தையே,
ராமா, என்ன சொல்ற?
தாய் ஒருபோதும் இந்த தவறை செய்திருக்க மாட்டார்கள் அப்பா. வேண்டாம் அப்பா, இந்த விபரீத முடிவு நான் இந்த செயலை செய்ய மாட்டேன் அப்பா.
ராமா, உனக்கு விவரம் தெரிந்தால் என்னிடம் வாதிட மாட்டாய். உன் உடன் பிறந்த அண்ணன்மார்கள் என் வார்த்தை கேட்காத காரணத்தினால் சாபத்தை வெற்றி காரகத்திலே நரி குறவர்களாக வேடுவர்களாக அழைத்து கொண்டிருக்கிறார்கள்.
காரணத்தினால் ஐயோ என் அண்ணன்களா அப்பா?
அந்த நிலை உனக்கு வேண்டும். தந்தையின் சாபம் உனக்கு தேவையா?
இல்லையப்பா, நான் உங்களுக்கு சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன்.
சொல்லு.
இப்போ இதை புறப்படுகின்றேன் அப்பா. தாய் சிரசை நான் வெட்டி வருகின்றேன் அப்பா.
போயிட்டு வா மகனே.